என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார் என்கிறார் ஆண்டவர். உண்மையிலேயே கடவுள் மீது நமக்கு அன்பு உண்டு என்றால் அவர் சொல்படி நாம் நடப்போம். அவருடைய கட்டளைகளை நம் வாழ்க்கையில் ஏற்று கடைபிடிப்போம். அவர் சித்தப்படி இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம், சுய ஆய்வு செய்து பார்ப்போம். நான் என்கிற இந்த நிலையில் நான் என்னுடைய ஆசைகளின்படி, விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது இறைவனுடைய திருவுளப்படி என் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதா? இறைவனின் சித்தப்படி என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேனா, அல்லது மனம் போன போக்கில் என் ஆசைகளுக்கு, என்னுடைய பேராசைகளுக்கு நான் இடம் கொடுத்து கொண்டிருக்கிறேனா? இந்த நிலையை உணர அழைக்கிறது இந்த நாளின் இறை வார்த்தை. ஒரு மனிதர் இந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டால், இதோ இந்த நாளின் ஆசீர்வாதம் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் உரித்தாக்குகிறது. இந்த நாளினுடைய பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிநடத்துதல் இறைவனிடமிருந்து நமக்கு வருகிறது. நான் என் மனம் போன போக்கில் பயணிக்கிறேன், செல்லுகிறேன் என்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தடுக்கி விழக்கூடிய சூழ்நிலை வரும். ஏதோ ஒரு நிலையில் பாவத்தில், தீமையில் விழக்கூடிய நிர்பந்தங்கள் இருக்கும். ஏதோ ஒரு நிலையில் என் வாழ்க்கையில் நஷ்டங்கள் ஏற்படும். அதற்காக நான் கடவுளை சிக்கென பற்றி கொண்டிருந்தால் எனக்கு துன்பம் வராது, கஷ்டம் வராது, பிரச்சனைகள் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது என்ற அர்த்தம் அல்ல. மாறாக இறைவன் நம்மோடு இருக்கும்போது துன்பத்தையும் கஷ்டங்களையும் நாம் அனுபவிக்கிற அந்த அனுபவம் இறைவன் நம்மோடு இணைந்து செயலாற்றுகிற அனுபவமாக இருக்கும், வெற்றி கொள்ளுகிற அனுபவமாக இருக்கும், தீமையை எதிர் எதிர்க்கின்ற அனுபவமாக இருக்கும். அந்த இறை அனுபவத்தை பெற ஆண்டவருடைய அருட்துணையை வேண்டி செபிப்போம். ஆமென்.